நாளை தொடங்குவதாக இருந்த போக்குவரத்து தொழிலாளர்களின் வேலை நிறுத்தம் இன்று இரவு பன்னெண்டு மணிக்கு ஆரம்பமாகும் என்று போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் அறிவித்துள்ளது. இந்த வேலை நிறுத்தத்தில் இருபத்தஞ்சு தொழிற்சங்கங்கள் ஈடுபட்டுள்ளன. ஆனால் இன்று மாலை முதலே பேருந்துகள் சரியாக இயங்கவில்லை. இன்று போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தினார். அதில் எந்த முன்னேற்றம் இல்லை என்பதால் திட்டமிட்டபடியே வேலை நிறுத்தம் இன்று பன்னெண்டு மணி முதலே ஆரம்பமாகும் என்று தொழிற்சங்கங்கள் அறிவித்துள்ளன. போக்குவரத்து தொழிலாளர்களின் ஆறு அம்ச கோரிக்கைகள் என்னன்னு பார்த்தோம்னா, பழைய ஓய்வூதிய திட்டத்தை இப்போது செயல்படுத்த வேண்டும். ஓய்வு பெற்ற தொழிலாளர்களின் பணப்பலன்களை உடனடியாக கொடுக்க வேண்டும். தொழிலாளர்களுக்கு ஊதிய உயர்வை இப்போதே அமல்படுத்த வேண்டும். இருபதாயிரம் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். ஒப்பந்த ஓட்டுநர் நடத்துனர் ஆட்கள் எடுப்பதை அரசு உடனடியாக நிறுத்த வேண்டும். போக்குவரத்து துறையின் கடன்களை ஈடுகட்ட பட்ஜெட்டில் தனியாக நிதி ஒதுக்க வேண்டும். இவைகள்தான் போக்குவரத்து தொழிலாளர்கள் வைத்த கோரிக்கைகள். இன்று செய்தியாளர் சந்திப்பில் போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்த கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளையெல்லாம் வந்து நூறு சதவீத பேருந்துகள் இயங்கும் என்று சொன்னார். இந்த போக்குவரத்து தொழிலாளர்களின் கோரிக்கைகள் நிறைவேறாமல் இருப்பதற்கு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, அரசியல் சார்ந்த தொழிற்சங்கங்கள் இருப்பதால் தான். திமுக ஆட்சியில் இருந்தால் அதிமுக சார்ந்த கூட்டணி தொழிற்சங்கங்கள் திமுக அரசுக்கு குடைச்சல் கொடுக்கும். அதிமுக ஆட்சியில் இருந்தால் திமுக கூட்டணி தொழிற்சங்கங்கள் அதிமுக அரசுக்கு குடைச்சல் கொடுக்கும். இதனால் பாதிக்கப்படுவது சாமானிய போக்குவரத்து தொழிலாளர்கள் தான். கட்சி சார்ந்து இல்லாமல் இருந்திருந்தால் இவர்களது கோரிக்கைகள் எப்போ நிறைவேறியிருக்கும். யூனியன் என்பது அரசியல் சார்ந்து இல்லாமல் இருந்தால்தான் அங்கே வேலை பார்க்கும் தொழிலாளர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். தமிழக அரசு நாளை பேருந்துகள் இயங்கும் என்று அறிவித்துள்ளது. பார்ப்போம் இந்த பொங்கல் இனிக்குமா இனிக்காதா என்று. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.